ஹலோ வணக்கம். இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் உளுந்து பருப்பு சாதம், அவியல், எள்ளு சட்னி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. உளுந்து பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் அரிசி எடுத்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கூட அதில் வந்து தோல் உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா லேசாக, அதாவது வறுக்கணும். அது அதனுடைய நிறம் மாறக்கூடாது. வறுக்கும் போதே அந்த உளுந்தோட ஒரு வாசம் வரும். நல்லா வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது மாதிரி வறுத்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10-12 வெள்ளைப்பூடு அரிசி உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு சுக்கு வந்து தோலெல்லாம் லேசாக ஸ்க்ராப் பண்ணிவிட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அதையும் நம்ம லேசாக சிவப்பாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம அதை வந்து குக்கரில் எல்லாத்தையும் சேர்க்கலாம். குக்கரில் அந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் உளுந்து எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 2.5 பங்கு தண்ணி நம்ம விடணும். நான் இப்போ 2.75 அளவுள்ள தண்ணியை விட்டு வச்சுருக்கிறேன். அதாவது ரொம்ப நம்ம தண்ணி எக்ஸஸாக விட்டு அது சாதம் குழையக்கூடாது. இந்த சாதம் ரொம்ப கொஞ்சம் குழையாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இப்போ வெள்ளைப்பூடு அரிசியும் சேர்த்துருந்தேன். அடுத்து இந்த சுக்கு தட்டி போட்டிருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு இப்போது ஒரு டீஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு தேங்காய் பூ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் இறக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டாச்சு. இப்போ ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் ஒரு குக்கரில் வச்சாச்சு. இப்போ இன்னொரு குக்கரில் நான் அவியல் செய்கிறதுக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கிறேன். இதில் கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கொஞ்சம் அவரைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காய், கொஞ்சம் கொத்தவரங்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அது சேர்க்கலன்னா வெள்ளை பூசணி, இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். இதை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துருந்தேன். அதாவது இப்போ கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்துருந்தேன். இது வந்து தயிர் விட்டு செய்யலாம். புளி, அதாவது இது சாதம் உளுந்தம்பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி புளி கரைசல் விட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். புளி விடுறதுனால நம்ம கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கிடணும். இப்போ தயிர் மட்டும் சேர்க்குறோன்னா நம்மளுக்கு மஞ்சப்பொடி தேவையில்லை. புளி சேர்க்கறதுனால கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துட்டு அந்த புளி தண்ணியே இதுக்கு போதும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவியலுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 4 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப மசிய அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரங்கிற பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சேர்த்து அந்த மசாலாவை நம்ம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இப்போ எள்ளு சட்னி செய்கிறதுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கருப்பெள் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வரமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு 4 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் புளி, உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கிடையில் நான் வந்து பார்த்திங்கன்னா அவியல் வந்து அவியல் காய் நல்லா வெந்துச்சு, அதையும் குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. சாதமும் வந்து பார்த்திங்கன்னா 4 விசில் விட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அவியலுக்கு வந்து அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து எள்ளு சட்னிக்கு அரைக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் மசாலாவையும் இதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த உளுந்தம்பருப்பு சாதத்துக்குனால தான் இந்த அவியல் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம தண்ணியாக வைக்கிறோம். அதுமாதிரி அடைக்கு அவியல் வச்சாலும் இந்த மாதிரி தான் வைக்கணும். மற்றபடி குழம்பு சாதம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அவியல் நம்ம கட்டியாக சேர்க்கலாம். இப்போ வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்க கருவேப்பிலையும் நான் கிள்ளி சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெறும் வானொலி, அதாவது ட்ரையாக ஆயிலெலாம் சேர்க்காம இந்த எள்ளை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் எள்ளில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு வறுக்கணும், அப்போ தான் அது நல்லா பொரியும். இப்போ நான் கொஞ்சம் எள்ளை சேர்த்துருக்கிறேன், இது பொரியட்டும். இதுக்கிடையில் அவியல் வந்து நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக தாளித்து சேர்த்துடலாம். இப்போ எள்ளு வந்து லேசாக அந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்குது. இந்த பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எள்ளை வந்து எல்லாத்தையும் மொத்தமாக தட்ட வேண்டாம். மொத்தமாக தட்டினா உங்களுக்கு வந்து எள்ளு பொரியாது. இதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வறுத்து எடுக்கணும். எப்பொழுதுமே எள்ளு மிளகா பொடி செய்யும்போது அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம போட்டு வறுத்தா தான் உங்களுக்கு வந்து எள்ளு பொரியும். இப்போ இந்த எள்ளை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். கல் இருந்ததுன்னா நம்ம கல்லெல்லாம் லேசாக அரிச்சு எடுத்துடணும். இது கல் இல்லாத எள்ளுனால நல்லா வாஷ் பண்ணி டீ ஃபில்டரில் நம்ம வடிகட்டிடணும். வடிகட்டிட்டுனா நம்ம எள்ளு வந்து நல்லா சுத்தமாயிடும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி நம்ம டீ ஃபில்டரில் மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். மல்லி சட்னி செய்கிறதுக்கு முதல்ல வரமிளகா, புளி, உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய் அதை மட்டும் சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துடணும். கொஞ்சம் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக தான் அந்த எள்ளை சேர்த்து நம்ம அரைக்கணும். எள்ளு வந்து சேர்த்து முதல்ல அரைச்சிட்டோம்னா அது மசிஞ்சிட்டுனா ஒரு கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் முதல்ல இதை நம்ம ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பின்னாடி நம்ம வந்து என்ன செய்யணும், இப்போ இந்த எள்ளை சேர்த்துடலாம். எள்ளை சேர்த்து ரொம்ப அரைக்காமல் ஓரளவு அரைச்சா போதும். அரைச்சி நம்ம எடுத்துட்டா போதும்.
இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து தாளிச்சு சேர்த்துருவேன். தாளிச்சு சேர்த்துட்டா நம்மளுக்கு நல்லா ஒரு டேஸ்டான எள்ளு சட்னியும் ரெடி ஆயாச்சு. அவியலும் நான் தாளிச்சும் சேர்த்து அவியலும் ரெடி ஆயாச்சு, சட்னி ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு சாதம் பார்க்கலாம். இப்போ வந்து நாம் 4 விசில் விட்டு குக்கரை ஆஃப் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் நல்லா கரெக்டாக பக்குவமாகவே வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துடலாம். ஒரு கப்பு நான் தேங்காய் பூ, ஃப்ரெஷ் தேங்காய் அதை எடுத்து நான் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்ல கொலையெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி இருந்தாலே போதும். அப்போ தான் இந்த சாதம் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு உளுந்தம்பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். நல்லா பாருங்கள், வாசமே இந்த உளுந்து வாசம், உளுந்து, அந்த வெள்ளைப்பூடு, அந்த சுக்கு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து வாசமே பார்த்திங்கன்னா இப்படி கம கமகமான்னு இருக்கு. இது வந்து உளுந்து சாதம் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. அதாவது இந்த இடுப்பு வலி, குறுக்கு வலி, கால் வலி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பொண்ணுங்கள்லாம் வந்து பெரிய பொண்ணு ஆன உடனே இந்த சாதம்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சாதம் நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம இதை செஞ்சு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சாப்பிடணும். இந்த உளுந்த சாதம், எள்ளு சட்னி, இந்த அவியல் எல்லாமே சாப்பிடும்போது ரொம்ப நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சாதத்துக்கு வந்து காய் கூட தேவையில்லை, வெறும் எள்ளு சட்னியும் சாதமுமே போதும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். உளுந்தம்பருப்பு சாதம், எள்ளு சட்னி, அவியல், தயிர், அப்பளம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.